அஸ் நல்லவருடைய விசாரணை அல்லாஹுடைய தூதர் அதனால தான் சொன்னார்கள் நல்லவர்கள் பாவ மன்னிப்பு கேடாத கேட்காத பாவங்கள் எல்லாம் எண்ணுவான் வறுமையில் இதை செய்தாயா இதை செய்தாயா இதை செய்தாயா என்று அவன் கூனி குறுகும் போது சொல்லுவான் அடியா பயம் கொள்ளாது நீ பல பாவங்களை செய்து அல்லாஹுடைய தௌபாவின் மூலமாக வந்திருக்கிறாய் இந்த நாளிலும் உன்னை மன்னிக்கிறேன் நான் மறைக்கிறேன் உன் பாவங்களே என்று தூய்மையானவர்களை எல்லாம் நேசிக்கிறார் அசு அல்லாஹி சொல்லமாக வசல்லம் இந்த இரண்டு வசனங்களின் அல்லாஹ் இந்த வார்த்தைகளை தங்களுடைய துறாவில் சொன்னார்கள் அசுல் அல்லா சொன்னார்கள் ஒருவர் உதவு செய்துவிட்டு யார் ஒருவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல் அல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீ வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கூறி அல்லாஹும் ஜஅல் தௌவாபீன் வ ஜஅல்னி மினல் முத்ததஹிரீன் யா அல்லாஹ் என்னை தௌபா உடையவர்களில் ஆக்கு உன்னை நோக்கி மீண்டு வரக்கூடிய மக்கள் என்னை ஆக்கு என்னை தூய்மையானவர்களில் ஒருவராக ஆக்கு என் கல்பாலும் உள்ளத்தாலும் உடலாலும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ சொக்கத்துடைய எந்த வாசல் வழியாகவும் அவர் நுழைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் தூய்மையை அல்லாஹ் நேசிக்கிறான் தூய்மையானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் உள்ளத்தில் தூய்மையானவர்களை அல்லாஹ் அபுல் அலமின் மிக மிக நேசிக்கிறான் அல்லாஹ் அந்த நேசத்தை என்னுடைய பாவங்களுக்கு பிறகு என் உள்ளத்தை தூய்மைப்படுத்திய நிலையில் அல்லாஹ் திரட்டும்